எங்கள் அம்மாவோட ஜுவல்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி தான் எங்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சாங்க. நாங்கள் என்னை பார்த்து இங்கே பாரு ஒரு ட்ரம் ஒன்று உருண்டு வருது அப்படின்னாங்க. அந்த டைம் எனக்கு பயங்கர ஹர்ட்டிங்காக இருந்தது. ஆனால் நான் வந்துட்டு அதை வெளியே காமிச்சிக்கல. அவங்கள பார்த்து சிரிச்சிட்டே அந்த இடத்துலேருந்து வந்துட்டு வீட்டுக்கு போய் பயங்கரமாக அழுத நான். குழந்தை ஃபேமிலி இப்படியே இருந்துடக்கூடாது, நம்மளும் ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த உலகம் உங்களை பார்த்து எப்போ நீ அவ்வளோதான், இனிமேட்டு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுதோ, ஸோ அப்போ தான் நம்மளால் கண்டிப்பாக சாதிச்சு காட்ட முடியும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு நாள் நான் சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போயிருந்தேன். அப்போது என்னை பார்த்து எல்லாரும் சிரித்தாங்க. அங்கே பாரு ஒரு ட்ரம் ஒன்று உருண்டு வருது அப்படின்னாங்க. அந்த டைம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவங்க முன்னாடி சிரிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நான் எப்படி அழுதேன்னு எனக்கு தான் தெரியும். நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, அவ்வளோ அழுதேன். அங்கேருந்த நான் இன்றைக்கி நான் ஒரு YouTube channel சக்ஸஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ்க்காக ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ambika subramani. நான் founder of San Square channel and a weight loss enthusiast. என்னை பற்றி சொல்லணுன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. அப்பா பேர் ஞானசேகர், அம்மா பேர் பானுமதி. அப்பா ஒரு சாதாரண கார்பெண்டர் தான். கூலி வேலை செஞ்சு தான் எங்களை காப்பாற்றினாரு. நாங்கள் வந்துட்டு ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. என்னையும் என் தம்பியும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சார். அதுவும் நாங்கள் படித்தது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தான். எங்களுக்கு ஆசை தான் கான்வென்ட் ஸ்கூல்லாம் போய் படிக்கணுன்ட்டு. ஆனால் அந்த டைம் வந்துட்டு வசதி இல்லை. இது எங்களை படிக்க வைக்கிறதுக்கே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கே வந்துட்டு அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஃபீஸ் கட்டினாங்க. அம்மாவோட ஜுவல்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி தான் எங்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சாங்க. அப்புறம் காலேஜும் வந்துட்டு நான் கவர்மெண்ட் காலேஜ் தான் படித்தேன். ஆனால் அதுக்கே எல்லாரும் சொல்லுவாங்க, பொம்பளை பொண்ணு தானே, எதுக்கு நீ படிக்க வைக்கிற, அவளை வீட்லேயே இருக்க சொல்லு, எப்படியோ வேறு வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணி வேறு வீட்டுக்கு போ தானே போகிறா, அதுக்கு பதில் நீ வந்துட்டு உன்னோட பையனை மட்டும் படிக்க வை சொல்லுவாங்க. ஆனால் அப்பா வந்துட்டு அதெல்லாம் காதில் வாங்கிக்கல. வாங்கிக்காமல் என்னை நல்லா படிக்க வச்சார். அவரால் முடிஞ்சதை எங்களை படிக்க வச்சார். நான் வந்துட்டு அப்பத்துலேருந்தே எனக்கு தோணும், ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், success ஆகணும் அப்படின்ட்டு தோணும். ஆனால் என்னென்னா நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண போவேன். ஆனால் அந்த டைமில் நான் படித்த ரெண்டுமே வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் காலேஜ் அப்படிங்கிறதுனால இங்கிலீஷ் அவ்வளோவா பேச மாட்டாங்க. பேசுறதுக்கு ரொம்ப பயந்தேன் நான். திடீர்னு இங்கிலீஷ் பேசணுன்னு ரொம்ப பயந்தேன். இன்டர்வியூஸில் ஏதாச்சும் கேட்பாங்க, எனக்கு தெரிஞ்சும் என்னால் அவங்கள ஃபேஸ் பண்ண முடியாது. ஸோ அதனாலேயே பல கம்பெனிஸில் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. மேரேஜ்க்கு அப்புறம் டெலிவரி அப்படின்ட்டு போயிட்டு இருந்துச்சு லைஃபு. ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சுது எனக்கு. ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சப்போ என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா, நான் முன்னாடி வந்துட்டு மேரேஜ் முன்னாடி ஃபார்ட்டி எயிட் கேஜிஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சு என்னோடய வெயிட் அப்படியே செவன்ட்டி எயிட் கேஜிஸாக ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்ட்க்கு சென்னையிலேருந்து ரியாத் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ரியாத் போயிட்டோம். அங்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு டயட் எக்ஸசைஸ்லாம் பண்ணி weight loss பண்ணேன். அப்படியே லைஃப் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டெலிவரி முடிஞ்சு என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நைன்ட்டி கேஜிஸ் கிட்டே போயிட்டேன் நான்.
ரொம்ப குண்டாயிட்டேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமாக ஆயிடுச்சு என்னோடய வெயிட். எனக்கே வந்துட்டு நடந்து போனேன்னா ஏதோ ஒரு வெயிட் சுமந்துட்டு போகிற மாதிரி இருக்கும், பயங்கர பெயின் இருக்கும். நடந்தேன்னா ரொம்ப நேரம் நடந்தேன்னா மூச்சு வாங்கும், ரொம்ப நேரம் பேச முடியாது, மூச்சு வாங்கும். பயங்கர வந்துட்டு ஃபிசிக்கலாக பயங்கரமாக இஷ்யூஸ் எனக்கு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும்னா weight loss பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலமையில இருந்தேன். அந்த டைம் தான் வந்துட்டு என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்ட்டு போயிருந்தேன். அப்போ பார்த்தா என்னை பார்த்தவங்களாம் அப்படியே ஏதோ அதிர்ச்சியாக பார்த்தாங்க. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டா மாதிரி பார்த்தாங்க. என்ன நீ இவ்வளோ குண்டாயிட்ட அப்படின்னு கேட்பாங்க. என்ன நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறியான்னு கேட்பாங்க. அந்த டைம் அவங்க கிண்டல் பண்ணும் போதெல்லாம் நான் சிரிச்சுட்டே போயிடுவேன். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க என்னை பார்த்து, இங்கே பாரு ஒரு ட்ரம் ஒன்று உருண்டு வருது அப்படின்னாங்க. அந்த டைம் எனக்கு பயங்கர ஹர்ட்டிங்காக இருந்தது. ஆனால் நான் வந்துட்டு அதை வெளியே காமிச்சிக்கல. அவங்கள பார்த்து சிரிச்சுட்டே அந்த இடத்துலேருந்து வந்துட்டு வீட்டுக்கு போய் பயங்கரமாக அழுதேன். நான் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, ரொம்ப அழுதேன். என்னடா இது நம்மளை ட்ரம்முன்னு சொல்கிறாங்களே, நம்ம அந்த அளவுக்கு ஆயிட்டோமான்ட்டு கண்ணாடியை போய் பார்த்தேன். என்ன பண்ணுறது தெரில. ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடக்காதா, நம்ம தூங்கி எந்திரிச்சா நம்மளோட வெயிட் பழையபடி ஆகிடாதா, நம்மளோட பிரச்சனைலாம் சரியாயிடாதான்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பயங்கரமாக ஒரு ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஸ்டேஜ்க்கு போயிட்டேன் நான். சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் ஹஸ்பண்ட்க்கு அதுக்குள்ளே சிங்கப்பூருக்கு ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. இங்கே வந்துட்டோம், நாங்கள் சிங்கப்பூருக்கு வந்துட்டோம். சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறமா இங்கே வந்துட்டு எனக்கு யாரையும் பெருசாக தெரியாது, ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ இல்லை. சரி ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம weight loss பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்தது. அதுவும் அவங்க சொன்ன அந்த வார்த்தை தான் திரும்ப திரும்ப எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. நினச்சிட்டே இருப்பேன். அதை நினைக்கும் போதெல்லாம் பயங்கர வந்துட்டு ஒரு சேடாக இருக்கும். நம்ம அடுத்த வாட்டி ஊருக்கு போகும்போது அவங்க முன்னாடி எப்படியாச்சும் நம்ம weight loss பண்ணிட்டு போய் நிற்கணும், அவங்களே வந்துட்டு நீயா அது அப்படின்ட்டு கேட்குற மாதிரி பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி நான் வெயிட் லாஸும் பண்ணேன். எக்ஸசைஸ் டயட்லாம் பண்ணி என்னோடய வெயிட்டையும் குறைச்சேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி கேஜிஸில் இருந்தேன். அப்புறம் சிக்ஸ்டி கேஜிஸ் கிட்ட நான் weight loss பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பசங்கள்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டே நான் இதையும் பண்ணேன், எக்ஸசைஸையும் விடலை, டயட்டையும் விடலை, எல்லாமே ப்ராப்பராக பண்ணி weight loss பண்ணிட்டேன். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி திரும்ப சென்னைக்கு போனோம். போகும்போது ஃபஸ்ட்டு வேலையாக அவங்கள பார்க்கணுன்னு நினச்சேன். அதே மாதிரி பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. அவங்க என்னை பார்த்த உடனே கேட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீயா இது என்ன இவ்வளோ ஒல்லியாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த டைம் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கள பார்த்து அப்பயும் நான் சிரித்தேன். ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு பெருமை, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. எனக்கு அதை மறக்கவே முடியாது. அப்புறம் திரும்ப ஊருக்கு வந்ததுக்கப்புறம் லைஃப் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு அதே வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. யாரும் இல்லை இங்கே, நம்ம தனியாக இருக்கோம், என்னடா இது ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிடுறாங்க, பசங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, இதான் நம்ம லைஃபா, இப்படியே தான் இருப்போமா, ஏதாச்சும் நம்ம பண்ணணுமேனு யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கால் பண்ணாங்க. எனக்கு கால் பண்ணிவிட்டு, நீ வந்துட்டு weight loss பண்ணியிருக்கியா, உன்னோட இமேஜஸ்லாம் நான் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ரொம்ப ஒல்லியாயிட்டு இருக்கேன், என்ன பண்ண அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த டைம் எனக்கு தோணுச்சு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, இதே மாதிரி வந்துட்டு நம்ம ஏன் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணா என்ன, நம்மளோட weight loss ஜேர்னியே ஷேர் பண்ணா என்ன, டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணா என்னன்னு யோசித்தேன்.
அதை வந்துட்டு ஓகே ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி ரெண்டு கோர்ஸ் படித்தேன். பட் அந்த டைம் வந்துட்டு என்னால் வெளியே போயிட்டு படிக்க முடியல. ஸோ வீட்லேயே வந்துட்டு ஹஸ்பண்ட் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என்ன என்ன கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கொடுக்கறதுலேருந்து எனக்கு வந்துட்டு பே பண்ணி படிக்க வச்சது எல்லாமே அவங்க தான். அதே மாதிரி நானும் படித்தேன். ரெண்டு கோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா weight loss management, இன்னொன்று diet and nutrition advance diploma பண்ணேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இதை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தான் youtube channel எனக்கு தெரிஞ்சது. youtube channel ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அது மூலமாக நான் என்னோடய வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தேன். ஆனால் யூடியூப்னா என்ன, அதனோட பேசிக் கூட எனக்கு தெரியாது. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த மாதிரி பேசணும், அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். என்னோடய ஹஸ்பண்ட் தான் எல்லாமே ஒரு ஒரு சாஃப்ட்வேர்லேருந்து எல்லாமே அவங்க தான் வந்துட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, எப்படி எடிட் பண்ணணும் அதெல்லாம் வந்துட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போட்டு போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வீடியோஸ் போச்சு. போனதுக்கப்புறமா ஒரு பர்டிகுலர் வீடியோ என்னோடய weight loss டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ லேக்ஸ்க்கு மேலே போச்சு வியூஸு. ஸோ அங்கே தான் வந்துட்டு எனக்கு என்னோடய சேனல் பெருசாக வளர ஆரம்பிச்சிது. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்க ஆரம்பித்தாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்கிறத விட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்லலாம் அவங்கள. ஏன்னா அவ்வளோ வந்துட்டு எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. மெயினாக நான் உங்களோட டயட் ஸ்டார்ட் பண்ணேன், உங்களோட டயட் நான் பண்ணேன், நான் weight loss பண்ணியிருக்கேன், இவ்வளோ கேஜிஸ் குறைச்சிருக்கேன்னுவாங்க. சில பேர் என்னோடய பொண்ணு வந்துட்டு உங்களோட டயட் தான் ஃபாலோ பண்ணுறா, என்னோடய ஹஸ்பண்ட் வெயிட் குறைச்சிருக்காருலாம் சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் நான். எதுவுமே ஏன்னா வந்துட்டு எனக்கு யூடியூப் பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் சாதாரண ஒரு ஃபேமிலியில் வந்து யூடியூப்னா என்னன்னே தெரியாமல் அந்த இடத்துல எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தோடனே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஓகே, நம்மனா யாருக்குமே தெரியாமல் இருந்தது, இப்போ பரவாயில்ல, நம்மளோட டயட் ஃபாலோ பண்ணி நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அது ஒரு பெரிய ஹாப்பினஸ் அது. அதுவும் இல்லாமல் இங்கே சிங்கப்பூரில் எனக்கு பெருசாக யாரையுமே தெரியாது. அந்த டைமில் நான் வெளியே போவேன். வெளியே போகும்போது பார்த்தா நிறைய தமிழ் ஃபேமிலிஸ்லாம் என்னை கேட்க ஆரம்பித்தாங்க, நீங்கள் தானே Ambika San Square channel வச்சுருக்கீங்க, உங்கள் டிப்ஸ்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லும்போது இன்னும் எனக்கு ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஓகே, நம்மனா யாருனே தெரியாமல் இருந்தது, பட் இப்போது கொஞ்சம் பேருக்காச்சும் நம்மளை பற்றி தெரியுது அப்படின்ட்டு ஒரு பயங்கர ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு success ஆகும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஓகே, நம்ம யூடியூப்பில் வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் போடணும், நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கணும், நல்ல கிளாரிட்டியோடு நல்ல வீடியோ இருக்கணும் அப்படின்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு அதுக்கு என்ன கேமரா யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி லைட்டிங்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதில் நான் இப்போ ப்ராப்பராக வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்னமும் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்லாம் படிச்சுட்டு யூடியூப்னா என்னன்னே தெரியாமல் இருந்தேன்னா இன்றைக்கி ஒரு youtube channel சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ அவரோட சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து இந்த அளவுக்கு இங்கே வந்திருக்க முடியாது. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்களோட பார்ட்னர்ஸ்க்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கை கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சாதிக்கணும்னு நினச்சது நீங்களும் துணையாக இருந்து அவங்கள சக்ஸஸ்ஃபுல் ஆக வைங்க.
நான் மெயினாக YouTube channel ஸ்டார்ட் பண்ண ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை, ஃபேமிலி இப்படியே இருந்துடக்கூடாது, நம்மளும் ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சு. அதே மாதிரி தான் அதுக்காக தான் YouTube channel மெயினாக ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ அம்பிகானா கொஞ்சம் பேருக்கு தெரியுது. ஸோ அதுதான் என்னோட ஒரு பெரிய சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். நான் இவ்வளோ தூரம் YouTube channel ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் சிஸ்டமாக இருந்தது என்னோடய ஹஸ்பண்ட் தான். மெயினாக நான் வீடியோஸ்லாம் நைட்டில் தான் எடிட் பண்ணுவேன். ஏன்னா பகலில் வந்துட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டே என்னால் வந்துட்டு மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வீடியோஸ் எடுப்பேன். எடிட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் நைட்டில் குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. அவங்கள தூங்க வச்சுட்டு அவங்கள பார்த்துப்பாங்க. நான் அந்த டைமில் எடிட் பண்ணி முடிச்சிருவேன் நான். ஸோ அவர் தான் வந்துட்டு பயங்கர எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ நீங்களும் உங்களோட பார்ட்னர்ஸ் ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு கை கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க success ஆவாங்க. இதுலேருந்து நான் சொல்லிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் போதும், நம்ம இதுலேயே ஹாப்பியாக இருக்கும், குழந்தைங்கள பார்த்துட்டு இப்படியே இருக்கலாம்னா ஓகே, நீங்கள் அப்படியே இருங்க. பட் நீங்கள் ஏதாச்சும் சாதிக்கணும், நம்ம இப்படியே இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த கொரோனா டைமில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க ஃபீல் பண்ணாதீங்க. அதுவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அவ்வளோ டெவலப் ஆகிருக்கு இப்போது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்களும் சாதிக்கலாம். உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் நான். இந்த உலகம் உங்களை பார்த்து எப்போ நீ அவ்வளோதான், இனிமேட்டு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுதோ, ஸோ அப்போ தான் நம்மளால் கண்டிப்பாக சாதிச்சு காட்ட முடியும். ஸோ யாராச்சும் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்களா, நீங்கள் அவங்கள திருப்பி கிண்டல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் அதுக்கு பதிலாக அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, வளர்ந்து காட்டுங்க. அதுவே நீங்கள் அவங்கள திரும்ப கிண்டல் பண்ணுற மாதிரி. ஸோ உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க, அப்போ தான் நம்மளால் success ஆக முடியும். இதுதான் நான் லைஃப்பில் கற்றுக்கிட்ட விஷயம். அதை நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் நான். இந்த வாய்ப்பு தந்த ஜோஷ் டாக் சேனலுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.